குரு வாழ்க, குருமுன் நிற்க, குருவே துணை. என் ஆன்றோர்கள், சான்றோர்கள், முன்னோர்கள் அனைவருக்கும் நன்றி. வணக்கம் தோழர்களே. இது சித்தர் வாகடம் சித்தர் இலக்கியத்தின் குருகுல மாணவர்களின் புதிய ஓர் முயற்சி. எங்கள் ஆசிரியரின் அனுமதியுடன் ஐயாவின் சித்த மருத்துவ, ரசவாத மற்றும் ஞான நெறி தொடர்பான அறிவும் தெளிவும் ஐயாவுடன் மறைந்துவிடக் கூடாது என்பதற்காக மாணவர்கள் நாங்கள் ஐயாவிடம் வேண்டிக் கொண்டதற்கு அமைய ஐயாவின் பதிவுகளை யூடியூப் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் கிடைக்கக்கூடிய வகையில் எடுத்திருக்கும் ஓர் முயற்சி. இதன் ஆரம்பமாக சில பதிவுகளை நாம் கண்டோம். இதற்கு ஆதரவு அளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. இன்று நாம் சொர்ண ஆகர்ஷணம் வைரவன் பற்றி பார்க்கலாம். சொர்ணம் என்றால் பொன் என்றும் ஆகர்ஷணம் என்றால் அழைத்தல் என்ற கருத்தையும் வைத்து சொர்ண ஆகர்ஷண வைரவன் என்றால் பொன்னை அழைத்து வரும் கடவுள் என்று கருதி இந்த மந்திர உபாசனை செய்தால் பணப்பிரச்சனைகள் தீரும் என்று கூறும் சிலரை நாம் பார்க்க முடியும். அது அவ்வாறு இருக்க புராணம் என்ன கூறுகிறது என்று பார்ப்போம். அசுரவதம் செய்ய சிவனால் தாருகாபுரம் எரித்த அக்கினியை ஒரு சக்தியாய் மாற்றினார். அந்த சக்தி வைரவம் என்று அழைக்கப்பட்டதாக வேதம் கூறுகிறது. அந்த சக்தி அசுரனால் இருளாக மாற்றப்பட்ட லோகங்களின் 8 திசைகளையும் பிரகாசிக்கச் செய்ய 8 சக்திகளாக மாறின. இப்படித்தான் வேதம் கூறுகிறது. அதன் பின் அந்த அசுரன் அழிக்கப்பட்டு பின்னர் தாட்சாயினி கதை, தக்கன் யாகம், தாட்சாயினி இறப்பு, சிவன் சக்தியை தூக்கி அலைந்த கதை, அதில் விஷ்ணு சக்கரத்தால் சக்தியை துண்டுகளாக வெட்டியது, பின்னர் அந்த துண்டுகள் சக்தி பீடமாக மாறினதும் அதற்கு காவலாக 8 வைரவர்கள் 64 சக்திகளாக பிரிந்து காவல் செய்வதும் தான் புராணம். இதில் இந்த 8 பேரிலும் சரி 64 பேரிலும் சரி ஸ்வர்ண ஆகர்ஷண வைரவர் இல்லையே. அப்படியென்றால் இவர் எங்கிருந்து வந்தார்? புராணங்கள் இவ்வாறு இருக்க நம் சித்தர்கள் சொர்ண ஆகர்ஷண வைரவர் பற்றி என்ன கூறுகின்றனர் என்று பார்ப்போம். தானேதான் சொர்ணமென்ற வைரவன் தியானம் சாற்றுகின்றேன், அச்சரங்கள் சரிநின்றாட வானேதான் சோதித்தது போல் வாத வித்தை வகையான அட்ட கர்ம சித்திக்காக சேனேதான் அநேகமுண்டு கர்ம வித்தை செய்வதற்கு சொர்ண வைரவனை பூசி நானே நீ என்று சொல்லன் கோணத்துள்ளே நாட்டுவாய் அச்சரத்தை நாட்டுவாயே. இது சித்தர்கள் கூறிய சொர்ண வைரவன் பூசை முறையின் ஒரு பாடல்.
சித்தர்களின் வாத வித்தைக்கு காவலாக அட்டகர்ம சித்தி செய்வதற்காக அழைக்கப்படும் ஓர் காவல் தேவதையின் பூசை முறை. வாத வித்தைகள் செய்யும்போது அவர்களுக்கு ஏற்படும் ஆபத்துகளை காப்பதற்காக இந்த சொர்ண வைரவன் அழைக்கப்படுகிறார். சொர்ண வைரவர் அழைக்கப்படுவதை ஆகர்ஷணம் என்று கூறுவது உண்டு. சரி, நாம் அட்ட வைரவர்கள் யார் என பார்க்க வேண்டும். அவர்களில் இவர் இருக்கிறாரா என பார்க்க வேண்டும். அசிதாங்கன், ருருவன், சண்டையன், குரோதன், கபாலன், உன்மத்தன், பீசன்னன், சங்காரன் இவர்கள்தான் அட்ட வைரவர்கள். இவர்களில் சொர்ண வைரவன் வரவில்லையே. இங்கு நாம் சற்று ஆழமாக சிந்திக்க வேண்டும். சரி, மேல் குறித்த பாடல் எவ்வாறு முடிகிறது என்று பார்ப்போம். தானென்ற வைரவர்கள் 8 பேரும் தனித்துமே சங்கரத்தில் நின்று பூசை வானென்ற அட்டமாசித்தி 8 மைந்தனே வைரவர்கள் 8 பேராம் கோனென்ற நீ இவர்களைத்தான் பூசி. இவ்வாறு முடிகிறது இந்த பாடல். சித்தர்கள் பரிபாசை பேசுவார்கள் என்று நாம் தெரிந்தும் அவர்கள் கூறும் விளக்கத்தை அடியும் முடியும் இல்லாமல் படித்தால் இப்படித்தான் எதுவும் நமக்கு புரியாமல் போகும். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்ற வாக்கியம் நாம் எல்லோருக்கும் தெரியும் ஒன்று. இந்த போதும் என்ற மனநிலையை தருவதே இந்த சொர்ண வைரவரின் செயற்பாடு. அதாவது இருளை நீக்கி ஒளியை தருவது அவரின் செய்கை. அட்ட சித்திகள் செய்வதற்கு கட்டுப்பாடுகள், தெளிவான சிந்தனைகள் என ஆத்ம பலத்தை அடைவதற்கு சொர்ண வைரவன் என்ற ஓர் தேவதையை உருவகப்படுத்தி அதன் மூலம் தங்களை வாத வித்தைகளில் இருந்து பாதுகாத்து கொண்டனர் இந்த சித்தர்கள். 8 விதமான வைரவர் என்றால் அவர்களுக்கு தனித்தனியே பூஜைகள் செய்ய வேண்டும் என்பதால் அவர்களை ஒருமுகப்படுத்தி சொர்ண வைரவர் என்ற பெயரை சூட்டினார்கள் சித்தர்கள். சொர்ணாகர்ஷண வைரவனை வழிபட முறையான எந்திரம் மற்றும் மந்திரம் என தெளிவான விடயங்கள் சித்தர்கள் சிலர் கூறுகின்றனர். அதிலும் தூய தங்கத்தில் இந்த எந்திரம் செய்யப்பட வேண்டும் என்கிறார்கள். அதாவது இருளின் நிறம் கருப்பு, ஒளியின் நிறம் பொன் என்ற அடிப்படையில் இருளை நீக்கி ஒளியை தருபவன் வைரவன் என்று அதற்கான நியதிகளை அமைத்திருக்கிறார்கள். இதை வேத காலத்துக்கு பின் வந்த பல நூல்கள் தவறாக சித்தரித்து பேசியதால் வந்த வினைதான் சிலர் இன்று கூறும் தவறான தகவல்கள்.
ஆக சித்தர்கள் பாடல்களை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால் சொர்ண வைரவர் என்பவர் பணம் தரும் கடவுள் அல்ல என்பது தெளிவாக புரிந்துவிடும். ஆகையால் தான் வள்ளுவர் அன்றே சொன்னார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. பாரேதான் வையகத்தில் தெய்வமுண்டு, பாங்கான மோட்சமென்ற வீடுமுண்டு, நேரேதான் பாவிகட்கு நரகமுண்டு, நீடாழி உலகமது அழிவதுண்டு, சீரேதான் வாதமது மெய்யேயாகும், சிறப்பான குளிகையது மெய்யேயாகும், உயிரேதான் கற்பமது மெய்யேயாகும், விருப்பமுடன் இருப்பதுவும் மெய்யதாச்சே. வாழ்வாவது மாயம், மண்ணாவது திண்ணம். சிவாய நமவும். நன்றி. மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திப்போம்.